அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுங்க. இந்த ஆண்டு எல்லாருக்கும் அனைத்து விதமான செல்வங்கள் வளங்கள் எல்லாருக்கும் அண்ணாமலையார் அருள் கொடுப்பாருங்க. பக்தர்கள் கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த அளவில் தாங்க இருக்குது. காலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் இருந்துச்சு, ஏன்னா கவர்மெண்ட் ஹாலிடேன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்கள் கூட்டம் குறைந்த அளவில் தாங்க இருக்குது. லைட்டாக தூறல் போடுது, மழை வர மாதிரி இருக்குங்க. இப்போதைக்கு நிலவரப்படி அண்ணாமலையார் கோயிலில் தூறல் போடுதுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மழை வருதுன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுதுங்க. இன்றைய கோபுர தரிசனம் வந்து பார்த்தீங்கன்னா திருமஞ்சன கோபுரங்க. இது தெரிஞ்சு பார்த்தீங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா திருமஞ்சன கோபுரங்க. அந்த காலத்தில் வந்து சாமிக்கு வந்து இந்த வழியில தான் வந்து திருமஞ்சனம் எடுத்துன்னு போயிருக்காங்க. அதனால தான் இந்த கோபுரத்துக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா திருமஞ்சன கோபுரங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு ஆண்டுக்கு வந்து நடராஜர் வந்து 2 முறை காட்சி கொடுப்பாரு பக்தர்களுக்கு. வந்து மாடவீதியில் கோயில் இல்லாமல் மாடவீதியில் வழியாக 2 முறை வந்து காட்சி கொடுப்பாரு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆனி திருமஞ்சனம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆருத்ரா தரிசனங்க. ஆருத்ரா தரிசனம் வந்து தெரியும். அன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா தீபம், கார்த்திகை தீபம் மலமை பிரசாத் வந்து நடராஜருக்கு திலகமிட்டு அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடராஜர் மாடவீதி வருவாருங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருமஞ்சன கோபுரம் வாயிலாக தாங்க வெளியே வருவார். பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தோம் ஃபஸ்ட்டு மழை வர மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா தூறல் போடுதுங்க. நம்ம முதல்ல பார்த்ததுக்கும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தூறல் போடுதுங்க. அண்ணாமலையார் கோயில் மழை, சாரல் மழை. உங்களுக்கு திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் இருக்கக்கூடிய சன்னதிகளை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச தகவலை நான் சொல்கிறேன். அப்படி எனக்கு தெரியாத தகவலை கூட கோயிலில் இருக்கக்கூடிய சிவாச்சாரியர்கிட்ட கேட்டு உங்களுக்கு சொல்கிறேங்க. சிவ சிவா சிவ சிவாங்க. மீண்டும் அனைவருக்கும் ஒரு முறை தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. நீங்கள் கூட்டமாக இப்போ சனி ஞாயிறில் இருக்கிறதோட இந்த மாதிரி கூட்டம் குறைவான நாட்களில் வந்தீங்கன்னா அண்ணாமலையார் வந்து எளிதில் தரிசனம் பண்ணிடலாங்க. அது மட்டும் இல்லை, எல்லா சன்னதியும் சென்று வழிபடலாங்க.